இந்த படத்தோட ரிலீஸ் வந்து ரொம்ப கோலாகலமாக நடந்தது. படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள் ஒரு பெரிய சர்ச்சை எழுது. அது வரைக்கும் வந்து திரையுலகத்தில் யாருன்னே தெரியாத ஒரு நபர் திடீர்னு வந்து ஒரு தெரு முனையில் நின்றுட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
பேட்டி கொடுக்குறாரு.
நான் தான் கேட்குறேன், படம் ரிலீஸ் ஆகி நாலு நாள் கூட ஆகல, உங்கள் லாஸ்ன்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, ஒரு திட்டமிட்டு பேசுன மாதிரி இருந்தது அது.
இந்த இந்த பேச்சு தான் குறிப்பாக சீமான் கிட்ட கொண்டு போய் இந்த பிரச்சனையை நான் சொல்லி அவர் தலைமையில் நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், ரஜினி வீட்டு முன்னாடியே உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், ரஜினி எங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ள வர்றார். எனக்கு உடனே அவர் கால் பண்ணார். ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் எக்ஸாம் டைம் இது, அவங்கெல்லாம் வந்து யாரும் படம் பார்க்க வரல, இந்த மாதிரி வந்து அவர் பேசுகிறாரு. rajinikanth நிச்சயமாக உங்கள் குறைய உங்களோட பிரச்சனையை காது கொடுத்து கேட்பார். அப்படியே உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நானே கூட கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. நானே கூட கூப்பிட்டு போவேங்க. இது ஒரு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா வாட்ஸ்அப்பில் எனக்கே ஒரு ஆடியோ மெசேஜ் வருது. நான் பேசுனதை வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணி ஆடியோவாக ஊர் பூரா அனுப்புகிறார்.
ஐயோயோ.
இதில் விஜயெல்லாம் வேற போய் பார்த்தாரு அவர். நான் வேலை வேலை பார்த்த இணையதளத்தில் இன்னும் கூட அந்த செய்தி இருக்குது, நான் அதை அப்படியே பதிவு பண்ணேன். இது முழுக்க முழுக்க rajinikanthன்ற ஒரு மே ஒரு ஒரு பெரிய நடிகரை வீழ்த்துறதுக்காக நடத்துகிறதா தான் நான் பார்க்குறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். ரஜினி ஐம்பது பட வரிசையில் இந்த முறை lingaa படத்தை பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக இங்கே பத்திரிகையாளர் S Shankar அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
கடந்த வீடியோவில் வந்து லிங்காவோட ஷூட்டு அது அதை பற்றியான ஆரம்ப கட்ட தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த முறை lingaa எப்படி வெளிவந்தது, அதோட விஷயங்கள்
நம்ம கடந்த இதில் வந்து நம்ம அந்த கோச்சடையான் பற்றி பேசுகிறோம் முழுசாக. அப்போது அந்த lingaa படம் கோச்சடையான் பெரிய பிரச்சனையாகி அது முடிஞ்சு அதற்கு அடுத்த படம், ஏன்னா அது வந்து அனிமேஷன் படமாக இருந்ததுனால இது வந்து முழுமையாக ஒரு லைவ் ஆக்ஷன் படமாக பண்ணுறாங்க அப்படின்னதுனால வந்து அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ அந்த lingaa பட விழா நடக்குது. இந்த விழாவுக்கு வந்து இயக்குனர்கள் அமீர், இயக்குனர் சேரன் இவங்கெல்லாம் வந்து முக்கிய விருந்தினர்களாக வராங்க. இன்னும் நிறைய பேர், குறிப்பாக எஸ்பி முத்துராமன் சார் அவரும் வந்து கலந்துக்கிட்டார். எல்லோருமே பேசும்போதே என்னென்னா அந்த அவங்களுடைய பேச்சே ரஜினியை வந்து அரசியலுக்கு இரு கைகளையும் பிடித்து அழைத்து வர்ற மாதிரியான ஒரு டோன் தான் அத்தனை பேர் பேச்சிலையும் இருந்தது.
எல்லாரும் வந்து வரவேற்கிறது, நீங்கள் வந்தே ஆகணுங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சு
வந்தே ஆகணும். அப்போ அதை வந்து ஆரம்பிச்சது இயக்குனர் எஸ்பி முத்துராமன் அவர்கள் தான். அவர் வந்து நிச்சயமாக வந்து rajinikanth உங்கள் எல்லாரையும் பார்ப்பார், ஒரு மிகப்பெரிய விருந்து வைப்பார், உங்களுக்கு வந்து ஒரு இனிப்பான செய்தியை, அதை விட மிகப்பெரிய ஒரு செய்தியை வந்து அவர் உங்ககிட்ட சொல்லுவார் அப்படின்ட்டு அந்த மேடையில் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அவருக்கு வந்து இரண்டு நாயகிகள் அந்த படத்தில், ரஜினி ஒரு பக்கம், சோனாட்சி சின்ஹா அதாவது சத்ருகன் சின்ஹாவோட பொண்ணு, இன்னொன்று அனுஷ்கா, அவங்க ரெண்டு ஹீரோயின்.
அவர் ரஜினி வந்து பேசும்போது வந்து அவருடைய இந்த ஹீரோயின்கள் கூட நடிக்கிற அந்த சங்கடத்தை வந்து அவர் சொன்னார். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நடிகைகளோட டூயட் பாடுறது வந்து எனக்கு சங்கடமாக இருக்குது. அதில் சோனாக்ஷி சின்ஹா வந்து என்னுடைய நண்பருடைய பொண்ணு, எனக்கே மகள் மாதிரி தான். அவங்க கூட வந்து நான் இந்த மாதிரி டூயட் பாடுறதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த மேடையில் அவர் பதிவு பண்ணார். இந்த படத்தோட ரிலீஸ் வந்து ரொம்ப கோலாகலமாக நடந்தது. இது வரைக்கும் எந்த ரஜினி படத்துக்கும் நடக்காத மாதிரி நள்ளிரவு காட்சிகள் போட்டாங்க. படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா முந்தின நாளே வந்து நள்ளிரவு ஒரு மணிக்கே வந்து காட்சிகள் பல ஊர்களில் வந்து.
நள்ளிரவு ரொம்ப எதிர்பார்க்கிற படங்கள் இந்த ஃபெஸ்டிவல் டயத்தில் இப்படி தானே படுறாங்க.
ஆமாம், அது அப்போல்லாம் என்ன, நான் அது கூட ரஜினி படம் தான் மூணு மணி நாலு மணிக்கு போடுவாங்க காலையில். அதை பார்த்து தான் அதற்கு அடுத்து வந்த நாயகர்கள் படங்கள்லேயும் வந்து அந்த மாதிரியான ஒரு காட்சிகளை வந்து போட்டாங்க. இது அதுக்கெல்லாம் மேலே உச்சமாக போயிட்டு நள்ளிரவு ஒரு மணிக்கு படத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. காசி தேட்டரில் வந்து அந்த மாதிரி ப ஒரு மணி ஷோ அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கூட்டம் திரண்டுருச்சு. ஆனால் படத்தை வந்து ஒரு மணிக்கு அவங்க போடலை. கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனதில் அங்கே முன்னாடி இருந்த கண்ணாடியே உடஞ்சி போச்சு. படமும் வந்து நல்ல வரவேற்பு, ஓப்பனிங் பிரமாதமாக இருந்தது. படம் வந்து மூணு நாள்லேயே வந்து அது ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அப்படிங்கிற அந்த வசூலை வந்து தாண்டிடுச்சு. இந்த நிலை படம் ரிலீஸ் ஆகி நாலாவது நாள் ஒரு பெரிய சர்ச்சை எழுது. வேறு பெரிய சர்ச்சைன்னா அது வரைக்கும் வந்து திரையுலகத்தில் யாருன்னே தெரியாத ஒரு நபர் திடீர்னு வந்து ஒரு தெரு முனையில் நின்றுட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
பேட்டி கொடுக்குறாரு.
இந்த படம் வந்து எனக்கு மிகப்பெரிய நஷ்டமாயிடுச்சு. எத்தனாவது நாள் இது?
நான்காவது நாள்.
படம் வெளியாகி நான்காவது நாள் படம் வந்து எனக்கு மிகப்பெரிய நஷ்டம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு படம். செவ்வாய்க்கிழமை இந்த ஆள் பேட்டி கொடுக்குறாரு. படம் நஷ்டமாயிடுச்சு, இத்தனை கோடி ரூபாய் லாஸு. அது லாஸுங்கிறதே ரெண்டாம் பட்சம் தான். அவர் பேசின விதம் என்னென்னா, இவர் என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா, ஒரு நாட்டு தலைவரா, இவர் பிறந்த நாளில் இந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும் பண்ணணும்னு என்ன அவசியம்? இவர் பிறந்த நாளில் ரிலீஸ் பண்ணதுனால தான் அந்த படம் சரியாக போகல.
இல்லை, ஒரு திட்டமிட்டு பேசுன மாதிரி இருந்தது அது.
இந்த இந்த பேச்சு தான் குறிப்பாக. அதே போல் மக் இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் எக்ஸாம் டைம் இது, அவங்கெல்லாம் வந்து யாரும் படம் பார்க்க வரல, இந்த மாதிரி வந்து அவர் பேசுகிறாரு. அதுக்கப்புறமா வந்து அதை எதிர்த்து வந்து இப்போ நான் அந்த ப்ரெஸ் மீட் போயிருந்தேன். நான் தான் கேட்குறேன், படம் ரிலீஸ் ஆகி நாலு நாள் கூட ஆகல, உங்கள் லாஸ்ன்னு எப்படி சொல்கிறீங்க? என்ன அடிப்படையில் வந்து ஆட்கள் வரலன்னு சொல்கிறீங்க? ஏன்னா இங்கே வந்து ஆன் அப்போல்லாம் ஆன்லைனில் டிக்கெட் புக்கிங் வந்துருச்சு. ஆன்லைனில் எடுத்து பார்த்தா எல்லா தேட்டர்லேயும் ஷோ ஃபுல்லுன்னு இருக்குது. இங்கே சென்னையை விடுங்க, மொபசல்ல வெளியில் எல்லா தேட்டர்லையும் ஷோ ஃபுல்லுன்னு இருக்குது. ஆனால் நீ எந்த அடிப்படையில் எனக்கு ஒரு லாபம் வரலன்னு சொல்கிற? இன்னொன்று, ஒரு படத்துக்கு முதல் நாள் பெரிய கலெக்ஷன் வரும், ரெண்டாவது நாள் வரும், சனி ஞாயிறில் வரும், திங்கக்கிழமை ட்ராப் ஆகும், செவ்வாய்க்கிழமை ட்ராப் ஆக தான் செய்யும். அது எந்த ரஜினி படம்னு இல்லை, எந்த படமாக இருந்தாலும் எம்ஜிஆர் படத்துக்கே ஆமாம் அதுதான் வந்து இயல்பு.
வீக் டேஸில் குறையும் அது. வெள்ளி சனி ஞாயிறு.
ஆமாம், நீ வந்து செவ்வாய்க்கிழமை படத்துக்கு ஆள் வரலன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கூவுறியேன்னு சொல்லிட்டு நானே தான் கேட்டேன் அந்த இடத்துல. அவர் அப்புறம் எல்லாருமே கேட்க ஆரம்பித்த உடனே வந்து அவர் இதை முடிச்சுக்கிட்டு அவர் கிள ஓடிட்டார், அங்கேருந்து போயிட்டார். ஆனால் யார் இவர், இவர் இவருக்கு அந்த படத்துக்கு என்னடா சம்பந்தம்னு புரியவே இல்லை. அவர் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்க்கும்போது வந்து அந்த படத்துக்கு திருச்சி ஏரியாவில் அவர் வந்து இணைந்து ஜாயிண்டாக வந்து அந்த படத்தை விநியோகம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது.
விநியோகஸ்தர்
ஆனால் அவர் பேசின விதம் வந்து முழுக்க முழுக்க உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் அன்னைக்கே வந்து இப்படி தான், அதான் செய்திக்கு செய்திக்கான பஞ்சம், சுவாரஸ்யமான கண்டென்ட் வேணும் இல்லையா, எல்லாருமே இதை வந்து பெரிய செய்தியை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
lingaa வந்து தோல்வி, விநியோகஸ்தர் கவலை மாதிரி.
lingaa வந்து தோல்வி, வசூல் இல்லை, வி விநியோகஸ்தர்கள் ப கதறல் அப்படின்ற மாதிரி எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நான் வந்து அங்கே என்ன நடந்ததோ நான் அப்படியே வந்து பதிவு பண்ணேன். நான் வேலை வேலை பார்த்த இணையதளத்தில் இன்னும் கூட அந்த செய்தி இருக்குது, நான் அதை அப்படியே பதிவு பண்ணேன். திடீர்னு ஒருத்தர் வந்தார், தெருமுனையில் நின்னார், பேட்டின்ற பேரில் எதையோ வந்து உளறிட்டு அவர் பாட்டுக்கு ஓடிட்டார். நான் அப்படி தான் எழுதியிருந்தேன். உடனே வந்து அந்த நபர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். அவர் பேரை சொல்லணும்னு நான் விரும்பலை, அதனால் நான் சொல்லலை.
ஓகே,
அந்த நபர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, என்ன நீங்கள் எப்படி போட்டிருக்கீங்க, நான் நடுரோட்டில் நின்று பேசிட்டு ஓடிட்டேன்னு போட்டிருக்கீங்க. ஆமாம், அப்படி தான் பண்ணீங்க. நான் எதுக்கு வந்து அதை மறைக்கணும்? நீங்கள் ச நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதைத்தான் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நான் வந்து உங்கள் தலைமையில் போய் தாராளமாக சொல்லுங்கள், எங்கே வேணால் போய் சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்ட்டு நான் வந்து ஃபோனை வச்சுட்டேன். அவர் திரும்ப வந்து ஃபோன் பண்ணி, இந்த படத்தால் எனக்கு எவ்வளோ நஷ்டம் தெரியுமா, முதல்ல நீங்கள் யார், இந்த படத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம், அதை முதல்ல சொல்லுங்கள். அந்த அறிமுகம் கூட இல்லாமல் வந்து இது எனக்கு நஷ்டம் நஷ்டம்னு எப்படின்னா, அப்போ சொன்னார், நான் வந்து இந்த மாதிரி என் கம்பெனி மூலமாக வந்து இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணேன், நான் கப்பலில் பெரிய இன்ஜினியர் தெரியுமா அப்படின்லாம் அவரோட சுயபுராணத்தெல்லாம் சொன்னார். அப்போ நான் ஒரே ஒரு இது தான் சொன்னேன், ஏங்க நீங்கள் உண்மையான விநியோகஸ்தர் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், இந்த படம் படம் ரிலீஸ் ஆகி நாலு நாள் ஆகுது, நாலு நாள் ஆகுது.
ஒரு பத்து நாள் நாள் ஆகணும்ல,
பொதுவாக வந்து ஒரு விநியோகஸ்தர் என்ன பண்ணுவாங்க, படம் வெளியாகி ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து கணக்குகளை கொண்டு போயிட்டு சார் ப்ரொடியூசர், அது கூட ப்ரொடியூசர்கிட்ட தான் சொல்லுவாங்க, இந்த படத்தால் எனக்கு இவ்வளோ நஷ்டமாகி போச்சு, எனக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அது கூட படத்தோட நடிகர்கிட்ட போய் யாரும் கேட்கறது இல்லை, தயாரிப்பாளர் தான் கேட்பாங்க.
தயாரிப்பாளர்கிட்ட தான் கேட்கணும்.
ஆனால் நீங்கள் அதை எதுவும் செய்யலை, நடுரோட்டில் நின்று அதுவும் இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்துறீங்க. rajinikanth என்ன ஒரு நாட்டு தலைவரா, அவர் பிறந்த நாளில் படத்தை ரிலீஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா அது நிச்சயமாக உள்நோக்கம் கொண்டது தானே. அதைத்தான் வந்து நான் எழுதியிருக்கேன். உண்மையிலே உங்களுக்கு வந்து இந்த படத்தில் ஏதாவது பிரச்சனைன்னா நேரடியாக தயாரிப்பாளர்கிட்ட போகணும், இல்லை ரஜினியைத்தான் போய் பார்த்து இதை சொல்லணும் அப்படின்னு நினச்சா நேராக அவர் வீட்டுக்கே போய் சொல்லலாம். அல்லது யார் மூலமாவது வந்து அந்த படத்தோட பிஆர்ஓ இருக்காங்க, யாரோ இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லி அமிச்சா கூட வந்து rajinikanth நிச்சயமாக உங்கள் குறைய உங்களுடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பார். அப்படியே உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நானே கூட கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க, நானே கூட கூப்பிட்டு போவேங்க இது. ஆனால் நீங்கள் அதை செய்யலை, வேணும்னே நீங்கள் பண்ணத்தை தான் நான் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்கேன்.
இல்லை, எல்லாரும் ஒரு பக்கம் வேற மாதிரி பதிவு பண்ணும்போது நீங்கள் மட்டும்தான் அதை வந்து ரியல்.
இல்லை, அது என்ன உண்மையாக அதை நான் பதிவு பண்ணேன். இது எங்கே வரைக்கும் போச்சுங்கிறத சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேன். உடனே வந்து சரி நான் வந்தால் அவர் பார்ப்பாரா என்ன? தாராளமாக பார்ப்பாருங்க. ஏன்னா என்ன நடக்குதுங்கிறது அப்படி ஒரு அப்டேட்டடாக இருக்கார். இந்த படம்னா இந்த படத்தை பற்றி என்ன விஷயம், என்ன பேசுகிறேன், எல்லாத்த பற்றியுமே அவர் வந்து விசாரிப்பார். இப்படி ஒரு பிரச்சனை ஒருத்தர் வராருன்னா கண்டிப்பாக வந்து உங்களையும் கூப்பிட்டு விசாரிப்பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். இது ஒரு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா வாட்ஸ்அப்பில் எனக்கே ஒரு ஆடியோ மெசேஜ் வருது. இப்போ இந்த நபர் கூட நான் பேசினேன் பாருங்க, நான் பேசுனதை வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணி
அது ஆடியோவா அனுப்புறாரு.
ரெக்கார்ட் பண்ணி ஆடியோவை ஊர் பூரா அனுப்புகிறார்.
ஐயோ, ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆளாக இருந்திருக்காரு.
ஊர் பூரா அனுப்புகிறார். பாருங்க, ஒரு ஒரு பத்திரிகையாளர் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சார்பாக நடந்துக்கிறார் பாருங்க, அவருக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு எதிராக வந்து இந்த மாதிரி செய்தி வெளியிடுறாரு. நான் பேசும்போது அவர் என்ன தொனியில் பேசுகிறார் பாருங்க. நான் என்ன உங்கள்கிட்ட ஏதாவது வாங்கியிருக்கேனா? நான் படத்தோட ப்ரொடியூசரா? எனக்கு இதுக்கு என்ன இருக்குது? நான் ஒரு பத்திரிகையாளனா களத்தில் நின்று நீ பண்ண தப்பை நான் சொல்கிறேன், என்கிட்ட நீ கேட்கும்போது நான் ஆர்கியூ பண்ணுறேன். நான் வந்து உங்கள்கிட்ட உனக்கு ஏதாவது கடன் பட்டிருந்தா, அடிமைப்பட்டிருந்தா நீ உனக்கு நான் பயந்து பவ்யமாக பேசினேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன நியாயமோ அந்த நியாயத்தை நான் பதிவு பண்ணிட்டேன். அதைத்தான் உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட்டும் பண்ணேன். இவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஆர்கியூ பண்ணதையே ஒரு அப்படியே ஃபுல்லாக ஆடியோவை மாற்றி இதில் ஃபுல்லாக இணையதள அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே வந்து அதை அனுப்பிட்டான்.
செய்தியா மாத்திட்டாரு.
சினிமா உலகத்தில் இருக்கிறவங்க, பத்திரிகையாளங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஆடியோ வந்து அனுப்பிச்சிட்டான். இந்த நோட்டோட இப்போ இவர் வந்து என்ன மிரட்டுறாரு, யார் நான் மிரட்டுறேன், நான் என்ன பணம் கேட்ட மிரட்டுறேன், இவர் என்ன மிரட்டுறாரு, இப்படியெல்லாம் பேசுகிறாரு, ஏதோ ரஜினிக்கு வந்து பிஆர்ஓ மாதிரி வந்து அவர் அவர் வந்து பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் வந்து அனுப்பிச்சி விட்டான். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா என்னுடைய தலைமை அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டே என்னடா அது ஒரே நாளில் ஹீரோ ஆகிட்டு இருந்தாங்க. நான் என்னடா பண்ணேன்னா, பாரு நீ கேளு அந்த ஆடியோ முழுசாக கேளுன்னாங்க. ஆடியோ கேட்டால் நான் பேசுகிறது என்னவோ முழுசாக நான் பேசுனதெல்லாம் வந்து அவன் இது பண்ணிவிட்டு அவன் பேசின அவன் சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு எடிட் பண்ணி அந்த வீடியோ வந்து அனுப்பிச்சிருக்கான். சரி, நான் அது என் நான் எனக்கு ஒன்றும் பெருசாக அதுக்காகலாம் வந்து அழட்டிக்கவே இல்லை. நான் திரும்ப வந்து அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏங்க உன் நல்லது தான் நான் சொன்னேன், நான் ஒன்றும் வந்து உங்களை திட்டலை அல்லது சண்டை போடல, உங்கள் நல்லதுக்கு உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை நான் சொன்னேன், நீங்கள் இஷ்டம்னா செய்யுங்க, நான் செய்யாமல் போங்க, இது ஆடியோ போய் ஊரெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா. இல்லை, என் ஃபோன் வந்து எப்பயுமே வந்து யார் பேசினாலும் வந்து அது ரெக்கார்ட் ஆகும், ஆ அதான் தான், அதனால் வந்து நான் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
இது ரெக்கார்ட் ஆகும், அதை வெளியிடுறது நீ தானே.
ஆனால் இப்போ என்ன பேசுகிறன்றது தெரியணுங்கிறதுக்காக எல்லாருக்கும் அனுப்பி, நீ நான் என்ன பேசுகிறேன்னு ஊரெல்லாம் கேட்டுக்கிட்ட நிற்கிறாங்க, நீ சங்கர் கூட என்ன பேசுகிறேன்னு சொல்லு சொல்லுன்னு எல்லாரும் உன்னை கேட்டாங்களா? ஸோ நீ இவ்வளோ இன்னும் நீ யாருன்றதை காட்டுன்றதுக்காக நீ பண்ணிட்டு இல்லையா, தாராளமாக பண்ணிக்க, அதனால் எனக்கு ஒரு நஷ்டமும் இல்லைன்ட்டு. நான் அதை நான் அப்புறம் என்ன பண்ணேன்னா இதே ஆடியோவை கரெக்டாக வந்து இது பண்ணி நானும் வந்து அதை இணையதளத்தில் வந்து வெளியிட்டேன். அதை வந்து ஒரு காப்பியை கையில் வச்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கடுத்த சில நாட்களில் வந்து அந்த ஆடியோ வந்து பெரும் வைரலாக வந்து மாறிடுச்சு. அது வந்து ரஜினி சார் வரைக்கும் போச்சு. இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அதை ப கேட்டார். எல்லாருமே கேட்டு ரஜினி சார் அதை கேட்டுட்டு வந்து சொன்னார், அது நான் நியாயமாக நம்ம செய்ய வேண்டியது இவர் செஞ்சுருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது வெளியில் வந்து இந்த மாதிரியான சில இதுக்கெல்லாம் வந்து காரணமாக அமைஞ்சது அந்த படம். எல்லா இடத்துலையுமே வந்து இந்த படம் நஷ்டம், இந்த படத்தால் எங்களுக்கு இவ்வளோ லாபம், இவ்வளோ தூரத்துக்கு வந்து கஷ்டப்பட்டேன்.
இல்லை, ஏன் என்ன உள்நோக்கம் இதில் இருக்கு?
இதில் ஆக்சுவலி என்னென்னா இந்த படத்தை வியாபாரம் பண்ண முறை தவறு அப்படின்னு தான் அந்த ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நான் பேசினேன். ராக்லைன் வெங்கடேஷ் கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், ஆக்சுவலாக இந்த படத்தால் வந்து நஷ்டம் வர வாய்ப்பே இல்லைங்க. இந்த படம் வந்து இந்த செலவில் எடுத்தோம், இவ்வளோவுக்கு நாங்கள் விற்றோம், இதை வந்து மேலே கை ரெண்டு கை மாறிச்சது. இந்த படம் ஈராஸு, ஈராஸ் கையிலிருந்து வேந்தர் மூவிஸு, இப்படி கை மாறும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு ஏற்றி ஏற்றி அதை வந்து விற்றுட்டாங்க. இப்போ வந்து அந்த இது ரெக்கவர் ஆகலைன்றது பிரச்சனை அது அப்படின்னு வந்து அவங்க உண்மையை சொன்னாங்க.
அதுதான் பிரச்சனை.
ஆனாலும் அந்த படத்தை ஒரு தோல்வி படமாகவே வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்படி போயிட்டு இருக்கும்போதே இது வந்து இது சீமான் வந்து இதில் உள்ள வர்றார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ள வர்றார். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சீமான் கிட்ட கொண்டு போய் இந்த பிரச்சனையை நான் சொல்லி அவர் தலைமையில் நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், ரஜினி வீட்டு முன்னாடியே உண்ணாவிரதம் இருக்க போகிறோம், ரஜினி எங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு இவர் பேசுறார். அதாவது ஒரு வாரம் தாங்க ஆகுது, ஒரு வாரத்திலே இவ்வளோ படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்திலேயே இந்த லெவல் லெவலுக்கு வந்துருச்சு.
ஒரு வாரத்துல இவ்வளவு நடக்குது.
நான் பேசும்போதே அந்த ஆடியோவில் பேசும்போது நான் இப்போ கேட்டேன், இதில் சீமான் எங்கே வராரு, ஏன் வந்து அவரை உள்ளே கொண்டு வந்து இழுக்கிற? ஏற்கனவே வந்து அவங்க அவர் வந்து ரஜினிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் பேசிக்கிட்டு இருக்காரு, இப்போ தேவையே இல்லாமல் உன் பிரச்சனை எதுக்கு அவரை இழுக்கிற அப்படின்னு நான் வந்து கேட்டிருந்தேன். இதை வந்து சீமானுக்கு வந்து இந்த ஆள் வந்து அனுப்பியிருக்கார். அவர் வந்து அந்த ஆடியோவை கேட்டுட்டு எனக்கு உடனே அவர் கால் பண்ணார். என்னடா தம்பி என்னை பற்றி தப்பு தப்பாக சொன்னியாமே அப்படின்னு வந்து கேட்டார். நான் ஒன்றும் தப்பாக சொல்ல, நீங்கள் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி எதிரும் புதிருமா இருக்கீங்க, தேவையில்லாமல் எதுக்கு அவரை வேறு களத்துக்கு கொண்டார, எதுக்கு அவர் தெருவுக்கு கொண்டார அப்படின்னு நான் கேட்டது உண்மைதான் என்ன அப்படின்னு சொன்னேன். ஏன் என்ன இதில் ஏன் உனக்கு ஏன் அவ்வளோ அக்கறை அப்படின்றது? அக்கறைலாம் ஒன்றும் இல்லைண்ணா, உண்மை என்னன்னு சொல்ல வேணாமா? இது முழுக்க முழுக்க ஒரு செட்டப்பாக நடக்குது. இது முழுக்க முழுக்க rajinikanthன்ற ஒரு மே ஒரு ஒரு பெரிய நடிகரை வீழ்த்துறதுக்காக நடத்துகிறதா தான் நான் பார்க்குறேன். ஒரு பத்திரிகையாளர்னா எனக்கு கிடைச்ச தகவல்லாம் அப்படித்தான் இருக்குது. அதனால் வந்து நான் அதை கடுமையாக வந்து நான் எதிர்க்கிறேன், எதிர்த்து தான் நான் எழுதுகிறேன். இது என்னோடய அலுவலகத்துக்கு கூட தெரியணும் அப்படின்னு சொன்னேன். அப்படியா சொல்கிற, இது இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதுன்னு நீ நம்புறியா அப்படின்றாரு. அது உண்மைதானே, அப்படி தான் பண்ணிட்டுருக்காங்க, நீங்கள் என்ன பாருங்கள். ஏன்னா நல்லா ஓடுற படத்தை ஒரே வாரத்தில் கவுக்குறாங்க இவங்க.
நாலு நாள்லேயே வந்து ஃபெயிலியர்.
நாலு நாள்லேயே வந்து படம் ஓடலைன்றாங்க. எந்த தயாரிப்பாளராவது எந்த விநியோகஸ்தர் அப்படி சொல்லுவாங்களா, நீங்களும் இண்டஸ்ட்ரியில் தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டார். கேட்டுட்டு, சரிடா தம்பி விடு, நம்ம இதை பெருசு பண்ணுவானா, நீ நானும் எப்பயும் அண்ணன் தம்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். அதன் பிறகு வந்து நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். எப்பயுமே வந்து அவர் இதை பற்றி ஒரு இதை பண்ணதில்லை சீமான்.
ஆனால் அவரை வந்து தொடர்ந்து போய் பார்த்து அவரை எப்படியாவது வந்து இந்த அவர் தலைமையில் உண்ணாவிரதம் இருக்கணும் அல்லது இந்த விஷயத்தை கொண்டு போகணுங்கிறதுல இந்த நபர் வந்து குறியாக இருந்தார். நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் இதிலெல்லாம் போகாதீங்க, தேவையில்லாமல் வந்து எதுக்கு பேர் கெடும், வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது இந்த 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 நபர், இந்த விநியோகஸ்தர் இதோடு நிற்காம ஒவ்வொரு பிரமுகராக பார்த்து பார்க்கறது, அவங்க எல்லாரையும் வந்து அவருக்கு சப்போர்ட்டு கூப்பிடுறது எப்படின்னா ஒரு மூமெண்ட் மாதிரி பண்ணணும் இதை.
ஒரு இயக்கமாக நடத்துகிறாரு.
ஆமாம், படத்தை தயாரித்தவர் எங்கேயோ இருக்காரு,
ஒரு இதை வந்து இப்போ இப்போ உள்ள காலத்தில் என்ன சொல்கிறாங்க, நேரேட்டிவ் அப்படிங்கிறாங்க.
நேரட்டிவ் அது.
ஒரு பொய்யான கதையை அப்படியே க கதையாக சொல்கிறது.
ஆமாம் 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 ஆமாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இவர் வந்து இன்னொன்று இந்த இஷ்யூவை வச்சு இவர் வந்து பெரிய ஆளாக தன்னை வந்து காட்டிக்கிட்டார். பேர் என்னன்னா, இந்த lingaa படத்தை முன்ன ஒரு அடைமொழி மாதிரி போட்டுக்கிட்டு lingaa இன்னார் அப்படிங்கிற ஒரு பேரே வந்து அவர் வச்சுக்கிட்டாருங்க. ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுக்கறது எப்படின்னா, lingaa டேஷ் இவர் தான் அப்படின்னு தான் அவர் ப்ரெஸ் ரிலீஸை கொடுக்குறாரு. சரி, இவ்வளோ தூரம் நடந்துருச்சு, ஒரு விளக்கம் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு படத்தோட தயாரிப்பாளர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி இந்த நடந்த நிகழ்வுகளெல்லாம் சொல்லி, இந்த படம் நிச்சயமாக லாபம் தர வேண்டிய படம், இந்த தவறான விநியோக முறை, தவறான பிஸ்னஸால் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறத அவர் வந்து மேடையில் விளக்குனார். ராக்லைன் வெங்கடேஷ் தயாரிப்பாளர் விளக்குனார்.
இவர் பண்ண ஏற்படுத்துகிற பிரச்சனையிலேயே அவர் ஒரு விளக்கம் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு
ஆமாம், அந்த அளவுக்கு வந்துருச்சு, அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து இவங்களுடைய பர்பஸே. பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த அந்த பிரச்சனை ஓரளவுக்கு அப்படி ஓஞ்சுது. இருந்தாலும் படம் வந்து சில திரையரங்கில் நூறு நாள் வரைக்கும் ஓடுச்சு. குறிப்பாக ஆல்பர்ட் தேட்டரில் நூறாவது நாள் கூட வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுச்சு அந்த படம். அங்கே வந்து நூறாவது நாள் விழாவும் வந்து கொண்டாடினாங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இதுலேருந்து எல்லாருக்கும் தெரிய வந்தது என்னென்னா, ஒரு இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும், அது குறிப்பாக rajinikanth மாதிரியான பெரிய நடிகர்கள் அப்படின்னும் போது யார் வேணால் அதை கையில் எடுத்துக்கிட்டு அதை பிரச்சனை பண்ணி ஒரு ஆளாக வந்து தன்னை இங்கே நிலைநிறுத்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இஷ்யூவில் வந்து வெளியே வந்த உண்மை.
அவர் ஒரு பெரிய மனிதனாக உருவாக்குறார், பிரபல மனிதனா.
ஒரு சாதாரணமாக ஏதோ ஒரு கப்பலில் வேலை பார்த்த
இல்லை, அவர் உண்மையிலே நஷ்டம் அடையலை. இல்லை, அவர்
இல்லைன்னு தான் அவர் பெருசாக நஷ்டம் அடையலை, ஆனால் வந்து அவர் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இதை பண்ணார் அப்படின்னு தான் பல பேரும் சொன்னாங்க. ஒரு சாதாரணமாக ஏதோ ஒரு கப்பலில் வேலை பார்த்த ஒரு நபர் ஒரு படத்தை விநியோகம் பண்ணுறதுல இன்னொருத்தர் கூட சேர்ந்து படத்தை விநியோகம் பண்ணிட்டு, ஆனால் அவரே வந்து இந்த படத்தை எடுத்த மாதிரியும், அவரே அந்த படத்தை முழுசாக ரிலீஸ் பண்ண மாதிரியும், அவரால் இந்த அதனால் வந்து மிகப்பெரிய நஷ்டம் வந்து அவர் குடியே முழுகிட்ட மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி, சிம்பத்தி கிரியேட் பண்ணி
லிங்காங்கிற ஒரு அடைமொழியை அவர் வச்சுக்கிட்டு
ஆ வச்சுக்கிட்டு இதில் விஜயெல்லாம் வேற போய் பார்த்தாரு. அவர் ஒரு நடிகர் விஜயை போயிட்டு பார்த்து ஃபோட்டோ எடுத்து பப்ளிஷ் பண்ணார்.
அந்த அளவுக்கு சந்திக்கிற அளவுக்கு அவர் இருக்கார்.
அந்த அளவுக்கு எல்லாம் போனேன் பண்ணிட்டு தன்னை ஒரு ஆளாக இங்கே வந்து காட்டிக்கிட்டு பின்னால் தன்னை ஒரு தயாரிப்பாளராகவும் இங்கே மாற்றிக்கிட்டார். அவர் அவர் சக்ஸஸ் ஆனாரா இல்லையான்றது வேற.
இப்போ நீங்கள் lingaa படத்தை பற்றி சொல்கிறத விட ஒரு சாதாரண மனிதன் எப்படி உயர்ந்த மனிதனாக மாறுறான், உயர்ந்த மனிதன் இல்லை இல்லை மனிதன் எப்படி தன்னை பிரபலப்படுத்திக்கிறான்.
உயர்ந்த மனிதன் இல்லை, ஒரு சாதாரண மனிதர். ஆமாம், என்னென்னலாம் இந்த குறுக்கு வழி இருக்கோ அத்தனையும் பயன்படுத்தி தன்னை ஒரு ஆளாக எப்படி இங்கே வளர்த்துக்க முடியுங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம்.
ஆமாம்,
சினிமா அதுக்கு அவ்வளோ இடம் கொடுக்குதுன்றதை சொல்கிறதுக்கு வரேன்.
இல்லை, ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஏன்னா ஒரு பொய்யான தகவலை அவுத்து விட்டு அதையே உண்மையாக்குறது மாதிரி பேசி அதுக்கு உண்மையான தயாரிப்பாளர் விளக்கம் கொடுக்குற அளவுக்கு வந்து,
பெரிய இஷ்யூ வச்சு புத்தனது.
ஆமாம், அதுதான்
நான் வந்து இதை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக நான் சொல்லாமல் பல நிகழ்வுகள் இருக்குது இதிலேயே கூட ரொம்ப சுருக்கமாக சொன்னதாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போது நம்ம இந்த அது அவரை பேரை நான் சொல்ல விரும்பல. ஒருத்தர் வந்து இவருக்கு துணையாக இந்த சினிமா உலகத்திலே இருக்கிற ஒருத்தர் இவருக்கு துணையாக இருந்து பல செய்தியாளர் சந்திப்புகளை நடத்தி அதன் மூலமாக வந்து அவரை இன்னும் பெரிய லெவலுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருந்தார். இதே இண்டஸ்ட்ரியிலே நிறைய, அதாவது சினிமான்றது முழுக்க நேர்மையாளர்கள் மட்டுமே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த துறை வேற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நேர்மையாளர்கள்ன்றவங்க பத்து பர்சன்ட் கூட இல்லாமல் இருக்காங்க, கலந்து கட்டி இருக்காங்க.
எல்லாமே கலந்து கட்டி ஆயிட்டுது.
ஆனால் பெரும்பான்மையாக இல்லாமல் இருக்காங்க.
இல்லை, சினிமா கலையாக ஒன்று எடுத்து அதை வியாபாரமாக வணிகமாக மாற்றி அதில் ஜெயிக்கிறத விட சினிமா வந்து மோசமாக பண்ணி அதை ஒரு வணிகமாக மாற்றுறது அதிகமாயிட்டு இப்போ.
அதுதான் பிரச்சனை. ஆம் ஆம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.